அதெல்லாம் முடியாது. சற்றுமுன் அழுத்தம் திருத்தமாக அடுத்த சம்பவம் செய்த Israel. மாறியது களம். லெபனானில் உள்ள ஈரான் ஆதரவு பெற்ற ஹிஸ்புல்லா பயங்கரவாதிகளுக்கு எதிராக போருக்கு நிகரான தாக்குதலை திங்கட்கிழமை Israel துவங்கியது. அதற்கு சில நாட்கள் முன்பு ஹிஸ்புல்லாக்களை குறிவைத்து Israel நடத்திய பேஜர் வாக்கி டாக்கி தாக்குதல் தான் தீவிர சண்டைக்கு வித்திட்டது. தெற்கு லெபனானில் ஹிஸ்புல்லா இலக்குகளை குறிவைத்து Israel குண்டு வீசி வருகிறது. ஹிஸ்புல்லாவும் பதில் தாக்குதல் நடத்துகிறது. இந்த நிலையில் Israel மேற்கொண்ட வான்வழி தாக்குதலில் தீவிரவாத அமைப்பான ஹிஸ்புல்லாவை தோற்றுவித்தவர்களில் ஒருவரும் அந்த அமைப்பின் தலைவருமான ஹசன் நசரல்லா பலியான சம்பவம் தீவிரவாத இயக்கங்களுக்கு பேரிடியாக அமைந்துள்ளது. பாலஸ்தீனத்தின் காசா முனையில் இஸ்ரேலுக்கும் ஹமாஸ் படையினருக்கும் இடையே நடைபெற்று வரும் போர் ஓராண்டை எட்ட உள்ளது. அதேவேளையில் இஸ்ரேலும் லெபனானும் எல்லையை பகிர்ந்து வரும் நிலையில் தீவிரவாத அமைப்பான ஹமாஸ் படையினருக்கு ஆதரவாக லெபனானில் உள்ள ஈரான் ஆதரவு பெற்ற ஹிஸ்புல்லா தீவிரவாத அமைப்பு இஸ்ரேலுடன் மோதலில் ஈடுபட்டு வருகின்றனர். எல்லையில் இஸ்ரேலும் ஹிஸ்புல்லாக்களும் நாள்தோறும் மோதலில் ஈடுபட்டு வருவதால் அங்கு வசிக்கும் இரு நாடுகளை சேர்ந்த பல ஆயிரக்கணக்கான மக்கள் இடம்பெயர்ந்துள்ளனர். இந்நிலையில் லெபனானில் அண்மையில் பேஜர் கருவிகள் திடீரென வெடித்து சிதறின. இந்த சம்பவம் நடைபெற்ற மறுநாள் அந்நாட்டில் வாக்கி டாக்கிகள், சூரிய ஒளி மின்சார கருவிகள் வெடித்து சிதறின. இந்த தாக்குதல்களில் ஹிஸ்புல்லா கிளர்ச்சியாளர்கள் உட்பட 39 பேர் உயிரிழந்தனர். சுமார் 3000 பேர் காயமடைந்தனர். தொழில்நுட்ப வழியில் மேற்கொள்ளப்பட்ட இந்த நூதன தாக்குதல்களை Israel தான் நடத்தியது என்று லெபனான் தெரிவித்த குற்றச்சாட்டை Israel மறுக்கவில்லை. இந்த தாக்குதல்களுக்கு பிறகு Israel மற்றும் ஹிஸ்புல்லாக்கள் இடையிலான மோதல் தீவிரமடைந்துள்ளது. இதன் தொடர்ச்சியாக தெற்கு லெபனானில் தாக்குதல் மேற்கொண்ட Israel லெபனானின் கிழக்கு எல்லைக்கும் தாக்குதலை விரிவுபடுத்த உள்ளதாக தெரிவித்தது. இந்நிலையில் லெபனானில் Israel மேற்கொண்ட வான்வழி தாக்குதலில் ஹிஸ்புல்லா அமைப்பை தோற்றுவித்தவர்களில் ஒருவரும் அந்த அமைப்பின் தலைவருமான ஹசன் நசரல்லா உயிரிழந்தார். லெபனான் தலைநகர் பெய்ரூட்டின் தெற்கே தஹியே பகுதியில் உள்ள அந்த அமைப்பின் தலைமையகத்தில் ஹிஸ்புல்லா தலைவர்கள் வெள்ளிக்கிழமை சந்தித்துக் கொண்டதாகவும் அப்போது மேற்கொள்ளப்பட்ட துல்லிய தாக்குதலில் நசரல்லா உயிரிழந்ததாகவும் Israel ராணுவம் தெரிவித்தது. இந்த தகவலை ஹிஸ்புல்லா அமைப்பு சனிக்கிழமை உறுதி செய்தது. இது Israel என்ற நாடு தோற்றுவிக்கப்பட்டது முதல் மேற்கொள்ளப்பட்ட மிக முக்கிய தாக்குதல் என்று அந்நாட்டின் பாதுகாப்பு அமைச்சர் யோ ஆவ் காலண்ட் தெரிவித்தார். தஹியேகில் நடத்தப்பட்ட தாக்குதலில் 6 பேர் உயிரிழந்தனர், 91 பேர் காயமடைந்தனர், பல அடுக்குமாடி கட்டிடங்கள் சேதமடைந்தன என்று லெபனான் சுகாதாரத்துறை தெரிவித்தது. அங்கு மேற்கொள்ளப்பட்ட தாக்குதலில் ஹிஸ்புல்லாக்களின் பிற தளபதிகளும் கொல்லப்பட்டதாக Israel ராணுவம் தெரிவித்தது. இதே தாக்குதலில் ஈரானின் துணை ராணுவ புரட்சி காவல் படையின் துணை தளபதி அப்பாஸ் நில்போர் ஷானும் கொல்லப்பட்டதாக ஈரான் அரசு செய்தி நிறுவனம் தெரிவித்தது. மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் ஹிஸ்புல்லா மற்றும் பிற கிளர்ச்சி அமைப்புகளின் பிரதான ஆதரவாளராக ஈரான் உள்ளது. இந்நிலையில் நசரல்லா கொலைக்கு பதிலடி அளிக்கும் வகையில் இஸ்ரேலுக்கு எதிராக கடுமையாக எதிர்வினையாற்ற வேண்டும் என்று ஈரானின் தேசிய பாதுகாப்பு நாடாளுமன்ற குழு சனிக்கிழமை வலியுறுத்தியது. எதையும் சந்திக்க இஸ்ரேலும் இருக்கிறது. மேலும் லெபனான் பாலஸ்தீனம் தாக்குதல்களை எளிதாக கையாண்டு வருகிறது Israel. விரைவில் இந்த போரில் Israel வெற்றியடையும் என்று கூறுகிறார்கள்.